வன்முறையற்ற ஒழுக்கமான தேர்தல் ஒன்றை நடத்துவதாக பிரதமர் ரணில் விக்ரமசிங்க தெரிவிக்கின்றார். நாத்தாண்டியில் நேற்று நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய போதே பிரதமர் இதனை கூறினார்.
பொதுத் தேர்தலில் போட்டியிடும் ஐக்கிய தேசிய கட்சியின் வேட்பாளர்கள் உள்ளிட்ட சிலர் இந்த பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டிருந்தனர்.
පරාජයෙන් පස්සේ මොකද්ද sri lanka නිදහස් පක්ෂ කළේ? පරාජය පිළි අරගෙන මෛත්‍රීපාල
தோல்வியின் பின்னர் sri lanka சுதந்திர கட்சி என்ன செய்தது? தோல்வியை ஏற்று மைத்ரிபால சிறிசேனவும் நல்லாட்சியை ஏற்றுக்கொண்டார். தற்போது என்ன நேர்ந்துள்ளது? நல்லாட்சி கொள்கைகளை மீறி வேட்பாளர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். எத்தனோல்காரர்கள், மதுபான வர்த்தகர்கள், குடுக்காரர்கள், குண்டர்கள் காணப்படுகின்றனர். குண்டர்கள் இல்லாவிடனும் அவர்களின் மனைவிமார் உள்ளனர். எவரையும் காப்பாற்றப் போவதில்லை. நாட்டின் சுதந்திரத்தை நாம் உறுதி செய்வோம். வெள்ளை வேன் அனைத்தையும் சுற்றுலா பயணிகளை அழைத்துச் செல்லும் வாகனங்களாக மாற்றுவோம். நாம் எத்தனால் விநியோகிக்கப் போவதில்லை, மதுபானம் விநியோகிக்கப் போவதில்லை, போதைப் பொருள் விநியோகிக்கப் போவதில்லை. ஒழுக்கமான அரசாங்கம் ஒன்றையும் ஒழுக்கமான தேர்தல் ஒன்றையும் முன்னெடுப்போம். இதனூடாக எம்மால் பெருமை அடைய முடியும் என நான் எண்ணுகின்றேன்.
සිරිවරණයක් ගෙනියනවා, අපිට ආඩම්බර වෙන්න පුළුවන් කියලා මම කියන්න කැමතියි.
இதேவேளை ஐக்கிய தேசிய முன்னணியின் மற்றொரு கூட்டம் நிக்கவரவெட்டியவில் நேற்று நடைபெற்றது. பிரதமர் ரணில் விக்ரமசிங்க தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் குருநாகல் மாவட்ட ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பின் பிரதிநிதிகள் சிலர் ஐக்கிய தேசிய கட்சியின் உறுப்புரிமையை பெற்றுக் கொண்டனர்.
වැලිවිටිය ගෙදර sri lanka නිදහස් පක්ෂ ශාඛා සමිතියේ සභාපති පියසේන සන්දනායක.